deivakadatcham நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். பனிரெண்டு ராசிகள் இருக்கு. அஸ்வினி தொடங்கி ரேவதி வர இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு வடிவங்கள் ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நட்சத்திரங்களுக்கான வடிவங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அஸ்வினி குதிரை முகம், பரணி முக்கோணம் அடுப்பு, கார்த்திகை நட்சத்திரம் கத்தி, குறிப்பாக சவரக்கத்தி, நெருப்பு ஜுவாலை, ரோகிணி தேர் வண்டி, மிருகசீரிஷம் மான்தலை, தேங்காயின் மூன்று கண்கள், திருவாதிரை மனித தலை, வைரம், கண்ணீர் துளி, புனர்பூசம் வில், பூசம் அம்புக்கூடு, அம்பாரம் பசுவின் மடி. இதெல்லாம் ஒவ்வொரு அந்தந்த நட்சத்திரத்துக்கு உண்டான வடிவங்கள். ஆயிலிய நட்சத்திரத்துக்கு சர்ப்பம், அம்மிக்கல் வடிவங்கள். மகம் நட்சத்திரத்துக்கு பல்லக்கு, நுகத்தடி. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான அந்த வடிவம்னா கட்டில், சதுர வடிவம். உத்திரம் கட்டில் கால். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான வடிவம் உள்ளங்கை. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான வடிவம் முத்து அல்லது புலியின் கண். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேன் கூடு, தீபம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான வடிவம் முரம், குயவர் சக்கரம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வடிவம் குடை, தாமரை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஈட்டி, குண்டலம். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அங்குசம், சிங்கத்தின் வால், யானையின் துதிக்கை வடிவங்கள். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டில் வடிவம். அதே போல உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் கட்டில் வடிவம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கான வடிவமாக மூன்று பாதச் சுவடுகள், முழக்கோல். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மிருதங்கம் வடிவம், உடுக்கை வடிவம். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பூங்கொத்து வடிவம். பூரட்டாதி நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கான வடிவம் கட்டில் கால். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கான வடிவம் கட்டில் கால். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான வடிவம் மீன் படகு. இந்த நட்சத்திர வடிவங்கள் கொண்டுதான் அவர்களுடைய வாழ்க்கை அமைக்கப்பட்டிருக்கு, ஜோதிடம் கணிக்கப்பட்டிருக்கு, ஜாதகம் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான வடிவங்கள் இல்லையா, அதில் ஒரு சில விஷயங்களை நம்ம ஒரு கூர்ப்பாக கவனிக்கணும், கூர்மையாக புரிஞ்சுக்கணும். நட்சத்திரத்துக்கான வடிவத்தையும் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திர வடிவத்தையும் நீங்கள் பயன்படுத்தணும்.
உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் எளிதான வெற்றியையும் சமூகத்தில் செல்வாக்கு, அந்தஸ்து, பொருளாதாரத்தில் மேன்மைகள் எல்லாம் தந்துடக்கூடியது. இதுக்கு சில எளிமையான உதாரணங்கள். கிருஷ்ண பரமாத்மா ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்தார். இந்த ரோகிணி நட்சத்திரத்தோட வடிவம் தேர். கிருஷ்ணர் தன் அவதாரத்தோட நோக்கத்தை முடிச்சு வச்சது தேரோட்டியாக இருந்து தேர் செலுத்தி பாண்டவர்களுக்கு வெற்றியை வாரி வாரி கொடுத்தார் அப்படிங்கிறது தெரியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரோகிணியில் பிறந்த கண்ணன் தேரோட்டியாக இருந்ததுக்கு காரணம் என்ன? அந்த தேர் சின்னம். ராமபிரான் பிறந்தது புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச உருவம் வில்லு. வில்லேந்தி தான் ராவணனை வென்றார். பட்டாபிஷேகத்தில் கூட வில்லோடு தான் காட்சியளித்தார். சீதையை கூட வில் முறித்து தான் காட்சி தந்தார். ஜென்ம நட்சத்திரத்தினுடைய உருவத்தை அவர் கையில் எடுக்கவே இல்லை, அவர் கை விடவே இல்லை. இதையும் நம்ம கவனிக்கணும். வாமன அவதாரம். வாமன அவதாரத்தில் வாமனர் மூன்றடி மண் கேட்டு மகாபலி சக்கரவர்த்திகிட்ட நடத்தின தசாவதார விஷயங்கள் நமக்கு தெரியும். அந்த வாமனர் பிறந்தது திருவோண நட்சத்திரத்தில். அந்த திருவோண நட்சத்திரத்தினுடைய வடிவம் அப்படின்னு பார்த்தா மூன்று பாதச்சுவடுகள். மூன்றடி மண் கேட்டார், மூன்று பாதச்சுவடுகள். இப்படி ஒரு உதாரணத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அனுமன், ஆஞ்சநேய பெருமான் பிறந்தது மூல நட்சத்திரம். அனுமனுடைய ஆயுதமாக கையில் வச்சிருந்தது அங்குசம்னு சொல்லப்படுற மூல நட்சத்திரத்தினுடைய வடிவத்தை தான். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் முழு விளக்கத்தை நாம் அறிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும், உணர்ந்துக்க முடியும், தெளிஞ்சிக்க முடியும். உங்கள் நட்சத்திரத்துக்கு தரப்பட்டிருக்கிற வடிவத்தை நீங்கள் பயன்படுத்தினால் வெற்றி மேலே வெற்றிகளை நீங்கள் குவிப்பீர்கள். நட்சத்திர பட்டியலில் உத்திரம், பூரம், பூராடம், உத்திராடம்னு நான்கு நட்சத்திரங்களுக்கும் கட்டில் வடிவம் சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி உத்திரட்டாதிக்கு கட்டில் கால் சொல்லப்பட்டிருக்கு. இதை எப்படி பயன்படுத்தணும்? நிறைய பேருக்கு குழப்பம். கட்டிலில் படுத்து உறங்குனா போதுமா அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். உண்மைதான், கட்டிலில் படுத்து உறங்குவது மட்டும் போதாது. அதே சமயம் எந்த ஒரு திருமணத்துக்கும் அன்பளிப்பாக கட்டில பொறி பரிசா நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். கட்டில் கால்களை மட்டும் எப்படி பயன்படுத்துறது? இதுவும் ஒரு நியாயமான கேள்விதான். உட்கார பயன்படுத்துகிற நாற்காலிகள், ரோலிங் சேர் அல்லது சொகுசு நாற்காலி அப்படிங்கிறதெல்லாம் பயன்படுத்தாமல் நான்கு கால்களை கொண்ட நாற்காலிகளை பயன்படுத்துவது நற்பலன்களை தரும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க குதிரை படத்தை தங்கள் கண்களில் படும்படி மாட்டி வைக்கணும். குதிரை உருவ பொம்மைகளை பயன்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க முக்கோண வடிவத்தில் உள்ள எந்த பொருளையும் உபயோகப்படுத்தலாம். அல்லது மண்ணால் செய்யப்பட்ட அடுப்பை வீட்டில் வச்சு உபயோகப்படுத்தலாம். கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தீ ஜுவாலை போன்ற வடிவத்தை பயன்படுத்தலாம். அதே போல் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தேர் படங்கள் கண்ணில் படும்படியாக வச்சுக்கிறது நல்லது. தேர் பொம்மைகளை வச்சுக்கலாம்.
மிருகசிரீஷ நட்சத்திரக்காரங்க மான் படங்களை வச்சுக்கலாம். மான் வடிவ சிலைகளை பொம்மைகளை பயன்படுத்தலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மனித ஓவியங்கள், நடராஜர் படங்கள் அப்படி வச்சுக்கலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க வில் அம்பு வடிவங்களை படங்களை பயன்படுத்தலாம். பூச நட்சத்திரக்காரங்க பசுவோட படத்தை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே போல் ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள் சர்ப வழிபாடு செய்யணும் மற்றும் சமையல் அறையில் சிறிய அம்மிகளை பயன்படுத்தலாம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க பல்லக்கு உருவம் கொண்ட படங்களை பயன்படுத்தலாம். கண்ணுக்கு எதிராக அப்படி ஒரு படம் வச்சுக்கலாம். பூர நட்சத்திரக்காரர்கள் மனைப்பலகை போன்றவற்றை பயன்படுத்தலாம். உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மனைப்பலகை பயன்படுத்தலாம். மேலும் திருமண தம்பதிக்கு மெத்தையை பரிசளிக்கலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு செலவே இல்லாத ஒரு வழி, காலையில் கண் விழிச்சதும் உங்கள் உள்ளங்கையை பார்க்க, அதுவே பெரிய பலனை தரும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முத்து மாலையை பயன்படுத்திக்கலாம். புலியோட படங்களை எதிரில் வச்சுக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் தினமும் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை, குறிப்பாக தீபத்தினுடைய ஜுவாலையை உத்து கவனிச்சிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதுமானது. விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் முரம் பயன்படுத்தணும் அல்லது முரம் போன்ற ஒரு வடிவத்தை கண்ணில் படும்படியாக வச்சுக்கணும். அதே போல் குயவர் சக்கரம் இருக்கும் இல்லையா, அந்த சக்கர வடிவங்களையும் அழகுக்கு வீட்டில் அப்படி வச்சுக்கிறதும் நல்ல விஷயம்தான். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் குடைகளை பயன்படுத்தலாம். தாமரை மலர்களை வீட்டில் வச்சுக்கிறது நல்ல விஷயங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் குடைகளை பயன்படுத்தலாம். ஈட்டி, வேல் முதலான கூர்மையான அப்படி வடிவம் தெரியும் இல்லையா, அது மாதிரியான வச்சு விஷயத்தை வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் விநாயகர், அனுமன் வழிபாடு செய்தாலே போதுமானது. பூராடம், உத்திராடம் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் திருமண பரிசாக கட்டில்களை கொடுக்கணும், கட்டில்களை பயன்படுத்தணும், நல்ல பலன்களை தரும். திருவோண நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வில் அம்பு கூடிய படங்களை பயன்படுத்துங்க. அந்த உருவங்களை வச்சுக்கிறதும் வீட்டில் இருக்கிற குழந்தைகளின் பாதச்சுவடுகளை படமாக வச்சுக்கிறதும் நல்ல பலன்கள் தரும். அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் கொலுவில் பயன்படுத்துகிற சிறிய அளவிலான மிருதங்கம் மாதிரியான பொம்மைகளை வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். சதய நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் பூங்கொத்து வச்சுக்கிறது, பூங்கொத்து மாதிரியான ஓவியங்கள் படங்கள் அப்படி வச்சுக்கிறது நல்ல விஷயங்களை கொடுக்கும். பூங்கொத்துங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஒரு அஞ்சாறு மலர்களை அப்படி ஒன்று சேர்த்து வச்சாலே போதுமானது. பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் நீங்கள் உட்கார்ற நாற்காலிகளை மர நாற்காலிகளாக வச்சுக்கிட்டு உட்கார்றது நல்லது. அதாவது நான்கு கால்களை கொண்ட நாற்காலிகளாக அதை ப அப்படி இருந்ததுனாக்கா அது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் மீன் தொட்டி வச்சு மீன்களை வளர்க்கலாம். படகு மாதிரியான ஓவியங்களை பயன்படுத்தலாம். இது எல்லாமே சத் விஷயங்களை நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது என்கிறது ஜோதிட சாஸ்திரம்.